பிரதமர் மோடியினுடைய chennai பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது பயணத்தின் மாற்று தேதி விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்துள்ளது. கூட்டணிக்கு தலைமை ஏற்ற பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் கூட்டணி கட்சிகளாக சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சி மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகியவற்றின் ஆதரவுடன் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து தனது முதல் வெளிநாட்டு பயணமாக G7 நாடுகளுடைய உச்ச மாநாட்டில் பங்கேற்பதற்காக மோடி இத்தாலி நாட்டிற்கு சென்று வந்தார். இதற்கிடையே பிரதமர் மோடி chennai வருவதற்கான பயண திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக வரும் 20ஆம் தேதி பிரதமர் மோடி வர இருந்த நிலையில் அவரது பயண திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு சென்னைக்கு முதல் முறையாக வரும் 20ஆம் தேதி வருகை தர இருந்தார். ஆனால் chennai சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் chennai நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் சேவையை கொடியசைத்து துவங்க வைக்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பேசின்பாலம் யார்டில் பணிமனைக்கு அடிக்கல், இரட்டைப்பாதை திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தல் உள்ளிட்ட ரயில்வே நிகழ்வுகளில் பிரதமர் மோடி பங்கேற்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரதமர் மோடியினுடைய chennai பயணம் திடீரென ஒத்திவைக்கப்படுவதாக ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் தமிழக வருகை தொடர்பான மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் நிர்வாக காரணங்களுக்காக பிரதமர் மோடியினுடைய chennai வருகை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.